இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு டேஸ்டியான தேங்காய் திரட்டி பால் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. கால் கப் பைத்தம் பருப்பை கலர் மாற வரைக்கும் வறுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாம். நெய் விட்டு கட் பண்ண தேங்காய் முந்திரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து வேறு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போது வறுத்த பைத்தம்பருப்பு அரிசி சேர்த்து மைய அரைச்சிக்கலாம். ஒரு கப் தேங்காய், முக்கால் கப் வெல்லம், அரைச்சி வச்ச பைத்தம்பருப்பு அரிசி மாவு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு அரைச்சி வச்ச தேங்காய் வெல்லம் பேஸ்ட்டை சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ தேவைப்பட்டால் நெய் சேர்த்து வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்து பரிமாறிக்கலாம். ஒரு சுவையான தேங்காய் திரட்டி பால் ரெடி. எப்படி இருக்குது சொல்லுங்கள்.